2024ஓட டிசம்பர் மாதம் வந்துட்டோங்க. டிக்டாக் டிக்டாக்னு கடிகாரம் அடிக்கும் போது டிக்டாக்கை வச்சு ஒரு டிக்டாக் டேன்னு ஒன்று இருக்கு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். December 29 TikTok டே அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. டிக்டாக் டே அப்படின்னு சொல்லி யூஎஸ் மற்றும் மேலை நாடுகள்ல வந்து அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாள் வந்து அனுசரிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. டிசம்பர் 29 ஆயிடுச்சு. நீங்க ஏதாவது வேலை ஏதாவது விட்டு வச்சிருக்கீங்க, ஏதாவது நீங்க நினைச்சது நடக்கல, நடத்தாம இருக்கீங்க அப்படின்னா அதை குயிக்கா முடிங்க அப்படின்றதுக்காக தான் இந்த டிக்டாக் டேவை வந்து அனுசரிக்கிறாங்க. உருவாக்குனது யாருன்னு பாத்தீங்கன்னா தாமஸ் அண்ட் ரூத் ராய். இவங்க ரெண்டு பேரும் வெல்கேட்டா சேர்ந்தவங்க. இவங்க தான் வந்து இந்த மாதிரியான ஒரு நாளை ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு காரணம் என்னன்னா, யூஎஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 31 வந்து டாக்ஸ் ஃபைலிங் முடிஞ்சிரும், அந்த இயர் முடிஞ்சிரும். இந்த வருஷத்துல நீங்க ஏதாவது ஒரு டிராவல் பிளான் வச்சிருக்கீங்க, முடிக்க முடியல அப்படின்னா அதை பத்தி நீங்க போயிட்டு வந்துருங்க. பிசினஸ் மீட்டிங் நிறுத்தி வச்சிருந்தீங்கன்னா அதை முடிச்சிடுங்க. எந்த பிளான் ஏதாவது பெண்டிங்கா இருந்ததுன்னா அதை வந்து இந்த 31st complete பண்ணிடுங்கன்னு சொல்றதுக்காக டிக்டாக் டேவை வந்து அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த டிக்டாக் டிக்டாக்னு இந்த சவுண்ட் வருது இல்லையா கிளாக்ல, இதுக்கு உண்மையான பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஓனோமொட்டாஃபியா அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் சவுண்டை குறிக்கிற ஒரு வார்த்தை, ஓனோமொட்டாஃபியா அப்படின்றாங்க டிக்டாக்குக்கு. ஆனா காலப்போக்கில் பாத்தீங்கன்னா இந்த பிரெஞ்சுல, ஸ்பானிஷ்ல, நிறைய நாடுகள்ல வந்து டிக்டாக் ரேஸா வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. டிக்டாக் டிக்டாக்ன்றது அதுக்காகவே உருவாக்கப்பட்ட நாள் தான் டிக்டாக். டிசம்பர் 29. நீங்க ஏதாவது இந்த வருஷம் இன்னும் பெண்டிங் பிளான்ஸ் வச்சிருக்கீங்களா, போய் முடிச்சிருங்க. ஜனவரி 1ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.